அதிசய ஆலயத்தில் இன்று நாம் காணப்போகும் திருத்தலம் அருள்மிகு ஐராவதேஸ்வரர் திருக்கோவில், அத்திமுகம், ஒசூர், கிருஷ்ணகிரி மாவட்டம். திரேதா யுகத்தில் விருத்தாசுரன் என்ற அரக்கன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பெரும் துன்பத்தை விளைவித்து வந்தான். இதனால் வருத்தமுற்ற தேவர்கள் தேவர்களின் தலைவனான இந்திரனிடம் முறையிட்டனர். கோபம் கொண்ட இந்திரன் தனது வாகனமான ஐராவதத்துடன் சென்று விருத்தாசுரனுடன் போரிட்டு அவனை அழித்தான். இதனால் இந்திரனுக்கும் அவனது யானை ஐராவதத்திற்கும் பிரம்மகத்தி தோஷம் பற்றி கொண்டது. பிரம்மகத்தி தோஷம் நீங்க அகத்திய நதிக்கரையில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட வேண்டுமென அசரீரி கூறியது. இதையடுத்து இந்திரனும் ஐராவதமும் அகத்திய நதி ஓடும் இத்தலத்திற்கு வந்து சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு தோஷம் நீங்க பெற்றனர். ஹஸ்தி என்றால் யானை. யானை இங்கு வந்து வழிபட்டதால் இத்தலத்திற்கு ஹஸ்திமுகம் என்று பெயர் வந்தது. இதுவே காலப்போக்கில் மருவி அத்திமுகம் என்று அழைக்கப்படுகிறது. ஐராவத யானை இங்கு வழிபட்டதால் ஐராவத யானையின் முகம் சிவலிங்கத்தில் அமைந்துள்ளது. ஒரே கருவறையில் ஐராவதேஸ்வரரும் அவருக்கு பின்னால் காமாட்சி அம்மனும் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கின்றனர். இங்குள்ள தட்சிணாமூர்த்தி அகங்காரத்தை ஒழித்து ஞானத்தை வழங்குகிறார். எனவே தான் இவர் சம்ஹார தட்சிணாமூர்த்தி எனப்படுகிறார். இங்கு இரண்டு மூலவர்கள் உள்ளனர். இது ஒரு அதிசயமான கோவில். காமாட்சி உடனுறை ஐராவதேஸ்வரர் ஒரு கருவறையிலும், அகிலாண்டேஸ்வரி உடனுறை அழகேஸ்வரர் தனி கருவறையிலும் அருள்பாலிக்கின்றனர்.
தென்மேற்கு மூலையில் மிகப்பெரிய பழமையான பாம்பு புற்று ஒன்று உள்ளது. ஆரம்ப காலத்தில் மணலால் ஆன இந்த புற்று காலப்போக்கில் இறுகி பாறையாக மாறியதிலிருந்து இந்த புற்றின் பழமையை அறியலாம். இது ஒரு சூரிய பூஜை கோயில். தை மாதம் முதல் வாரத்தில் சூரியனின் கதிர்கள் இறைவன் மீது பட்டு பூஜை நடக்கிறது. அப்போது சிவனின் முன்பாக எந்த இடையூறும் இல்லாமல் இருக்க நந்தி விலகி சூரிய பூஜை சிறப்பாக நடக்க வழி செய்துள்ளது. சூரிய பூஜைக்காக நந்தியே விலகியிருப்பதால் நவ கிரகங்களும் அமைதியாக அமர்ந்த நிலையில் உள்ளன. இது இக்கோயிலின் மிக சிறப்பான அம்சமாகும். சிவலிங்கத்தின் மீது உருவங்கள் பொறிக்கப்படுவது மிக அபூர்வம். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள குன்னத்தூர் நாகேஸ்வரர் சிலையில் பாம்பு உருவம் இருக்கும். அதுபோல கிருஷ்ணகிரி மாவட்டம் அத்திமுகத்தில் உள்ள ஐராவதேஸ்வரர் கோவிலில் யானை உருவத்தை கொண்ட லிங்கத்தை தரிசிக்கலாம். வெளிப்பிரகாரத்தில் அச்சர மாலையுடன் கணபதி வடக்கு பார்த்து அருள்பாலிக்கிறார். ஒரே கோவிலில் இரண்டு மூலவர்கள் உள்ள கோவில் சூரிய பூஜைக்காக நந்தி விலகியிருக்கும் தலம் இது. தை மாதம் முதல் வாரத்தில் சூரியனின் கதிர்கள் இறைவன் மீது விழுகிறது. ஐராவத யானை இங்கு வழிபட்டதால் ஐராவத யானையின் முகம் சிவலிங்கத்தில் அமைந்துள்ளது. இந்திரன் வழிபட்ட லிங்கம், அதுவும் தோஷங்களில் தலையாய பிரம்மகத்தி தோஷம் நீங்கப்பட்ட ஸ்தலம். ஆகையால் உலக இன்பங்கள், குறிப்பாக நல்ல வேலை, பதவி உயர்வு, தொழில் வளர்ச்சி போன்றவை வேண்டுவோர் வந்து வழிபட வேண்டிய தலம்.
கோவில் பிரகாரத்தை ஒரு முறை முதல் இருநூத்தி எட்டு முறை வரை சுற்றினால் என்ன பலன் கிடைக்கும் என்பது கோவிலின் முன் விளக்கப்பட்டுள்ளது. காஞ்சி மகா பெரியவர் சித்தி அடைய சில வருடங்கள் முன் தன்னை தரிசிக்க வந்த பெங்களூர், ஒசூர் அன்பர்களிடம் விளக்கெரியாத இந்த கோவிலில் சென்று விளக்கேற்றினால் நினைத்தவை நிறைவேறும் என்று வழி காண்பித்த தலம். அப்படியே இங்கு வந்து விளக்கேற்றி விளக்கெரிய எண்ணெய் வாங்கி கொடுத்து வேண்டியதை நிறைவேற பெற்றவர் பலர். மண்ணில் புதைந்து கிடந்த கோவிலை தோண்டி எடுத்து தற்போது புனரமைப்பு செய்யப்பட்டுள்ளது. சிவாலயம் கட்டுவது பெரும் பேறு. பல நூறு ஜென்மங்களில் புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே அது கிடைக்கப்பெறும். அமைவிடம் கிருஷ்ணகிரி-பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஒசூருக்கு முன்னால் குறுக்கே செல்லும் பேரண்டப்பள்ளி பாகலூர் சாலையில் பாகலூரை நோக்கி பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் ஒசூரில் இருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இக்கோவில் தரை மட்டத்திலிருந்து பத்தடி பள்ளத்தில் அமைந்துள்ளது. திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மற்றொரு அதிசய ஆலயத்தில் மீண்டும் சந்திப்போம்.